அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு teacher eligibility test paper one paper டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து மிக விரைவில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் teacher eligibility test paper one paper டூக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், இரண்டு பாடப்பகுதிகள், அதாவது இரண்டு சப்ஜெக்ட் வந்து நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும். அதில் வந்து ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ், ஓகேங்களா, தமிழ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு. ஸோ தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் playlist teacher eligibility test paper one paper two அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளே ப்ளேலிஸ்ட்டில் வந்து அப்லோடு பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு நாற்பது நாள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிட முடியும். ப்ளஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். அதேமாதிரி மேக்ஸும் வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இன்றைக்கி டே ஒன்று நாம் வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்கக்கூடியவங்களுக்காக மேக்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். டே ஒன் பொறுத்த வரைக்கும் அளவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது மேக்ஸ் கிளா மேக்ஸ் சப்ஜெக்டிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அளவியலில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து இதுக்கு உண்டான ஒர்க் ஷீட்டு நான் வந்து என்ன பண்ணிடுறேன்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் டே கிளாஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதுவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம படிச்சுட்டு அப்படியே போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக கடைசி நேரத்தில் நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியாது. ப்ராக்டிஸ் தான் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் டக்குன்னு வந்து ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ தமிழ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டேரெக்டாக டே ஒன்றுக்கு உண்டான கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அளவியல் டாபிக், ஓகேங்களா. இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அளவியல் டாபிக் படிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கணிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இயற்கணிதம் ஒரு அறிமுகம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டாபிக் ஆறாவதுலேயும் கொடுத்துருப்பாங்க, ஏழாவது மேக்ஸ்லேயும் இருக்கும். அதே சமயம் எட்டாவது மேக்ஸ்லேயும் நமக்கு இந்த டாபிக் வந்துருக்கும். அதனுடைய கண்டினியூஸ் வந்து நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்கும். அப்போ நீங்கள் இயற்கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆறாவது மேக்ஸுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். அதனுடைய கண்டினியூஸ் ஏழாவது மேக்ஸில் இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எட்டாவது. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் படிக்கணும். நீங்கள் ஆறாவது மேக்ஸ் ஒரு நாள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏழாவது மேக்ஸ் வந்து ஃபுல் டே ஃபுல் மேக்ஸ் ஒரு நாள் வந்து பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், ஓகேங்களா. ஏன்னா வந்து பேசிக் கான்செப்ட் ஆறாவது மேக்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதனுடைய கண்டினியூஸ் வந்து அப்படியே வந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பத்தாவது மேக்ஸ் வரையும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இயற்கணிதம் அப்படின்னு ஒரு சாப்டர் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இயற்கணிதம் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறாவது மேக்ஸில் இருக்கும், ஏழாவது மேக்ஸில் இருக்கும், எட்டாவது மேக்ஸ். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி படிக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே வந்து புரிய, ஓ இதனால தான் சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே புரியும், அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி ஒரு முக்கியமான டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க, தகவல் செயலாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ் வந்து முக்கியமானது. இதுவும் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் வைஸில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். First term, second term, third term வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டேர்ம் வைஸ்லேயும் இந்த தகவல் செயலாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்ஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக இது இது நம்ம படிச்சுக்கிட்டு போகணும். இது படிச்சுட்டு போனால் தான் மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து ஒரு ரெண்டா டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பகடை சம்மந்தமாக இருக்குது, பெர்னோலி தேற்றம், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகேங்களா? இதில் ஸோ நிறையா கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இது முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ இன்றைக்கி டேரெக்டாகவே நம்ம சிக்ஸ்த்து மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவியல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அளவியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பேசிக் தான் இங்கே இருக்கும். ஓகேங்களா? இந்த பேசிக் படித்தா தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மேக்ஸில் வந்து நமக்கு புரியும். ப்ளஸ் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கனசதுரம், கன செவ்வகம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனுடைய பேசிக் புரியணும் அப்படின்னா ஆறாவதுல இருக்கக்கூடிய அளவியல் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு தான் அங்கே படிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஆறாம் வகுப்பில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு தேர்ட் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்று சுற்றளவு மற்றும் பரப்பளவு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பேசிக் மட்டும் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதனுடைய கண்டினியூஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அளவியல். இந்த மூணு டயக்ராம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்று செவ்வகம், இன்னொன்று கேட்டிங்கன்னா சதுரம், தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வகம் சதுரத்தை சம்மந்தமாக சில கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனோட பேசிக்கு சிக்ஸ்த்து த சிக்ஸ்த்து மேக்ஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது படிச்சுட்டு நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செவ்வகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய சுற்றளவு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது சுற்றளவு தான் பார்க்க போகிறோம். சுற்றளவுனா ஒன்றுமே கிடையாதுங்க. இருக்கக்கூடிய அத்தனை பக்கங்களையும் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ப்ளஸ் பண்ண போகிறீங்க. இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ இங்கே ஒரு வேல்யூ கொடுத்துருக்குறாங்க, இங்கே ஒரு வேல்யூ கொடுத்துருக்குறாங்கன்னா இது அத்தனை பக்கத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ப்ளஸ் பண்ணி வரக்கூடிய டோட்டல் ஆன்சர் வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ செவ்வகம் எடுத்துக்கிட்டாவே இங்கே அடிப்பக்கம் இருக்குது இல்லையா, இந்த அடிப்பக்கங்கிறது உங்களுக்கு டயக்ராம் காமிச்சா தெரியும். இந்த பக்கம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நீளம். ஓகேங்களா? நீளம், நீளத்தை வந்து நம்ம ஸ்டார்ட்டாக வந்து எல்லுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்குத்து பகுதி வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அகலம் அது வந்து நம்ம பி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ செவ்வகம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா நீளம், அதை நான் எழுதுறேன் பாருங்கள். நீளம் ஒன்று இருக்கும், இங்கே ஒரு நீளம், அதே மாதிரி இங்கே ஒரு நீளம் வந்து கொடுத்துருப்பாங்க, லென்த்து வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீ லென்த்து ஓகேங்களா, லென்த்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடில் இங்கே இங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அகலம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பிரெத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அகலம். ஓகேங்களா? டூ சைடில் இருக்குது அகலம் ப்ளஸ் வந்து அகலம். ஓகேங்களா? அப்போ செவ்வகம்னு எடுத்துக்கிட்டாவே நமக்கு ரெண்டு லென்த்து பகுதி வரும், ரெண்டு பிரெத்து பகுதி வரும். ஓகேங்களா? அதாவது ரெண்டு நீள பகுதியும் ரெண்டு அகல பகுதி வரும். ஸோ இது ஸ்டார்ட்டாக வந்து நம்ம எப்படி எழுதலாம்னு கேட்டிங்கன்னா டூ எல் ப்ளஸ் பின்னு எழுதலாம். டூ இன்ட்டு எல் ப்ளஸ் பின்னு எழுதலாம். இந்த டூங்கிறது காமனாக நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு நீளம் இருக்குது, ரெண்டு அகலம் இருக்குது. அதனால் நம்ம அந்த டூ டூன்னு வர்றதை காமனாக நம்ம வந்து வெளியே எடுத்துக்கிறோம். அப்போ நீளங்கிறது லென்த்து எல்லு, அகலங்கிறது பி. ஓகேங்களா? Breadth. So two plus B இதுதான் formula. Two into L plus பிங்கிறது செவ்வகத்துக்கான ஃபார்முலா. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி சதுரத்தினுடைய சுற்றளவு அப்படின்னு கேட்பாங்க. சதுரத்தினுடைய சுற்றளவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஏ அல்லது ஃபோர் எஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த ஏஎஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, நாம் வைக்கக்கூடிய சிம்பிள் தான். அதாவது சதுரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே நாலு பக்கத்தில் இருக்கக்கூடிய அளவுகளை வந்து கூட்டி வரக்கூடிய ஃபைனல் ஆன்சர் நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது ப்ளஸ் பண்ணி ஆன்சர் கொடுக்க போகிறோம். ஸோ நாலு பக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பக்கம். ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்லுவோம், பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கேயும் ஒரு பக்கம் வந்து இருக்குது, இங்கேயும் வந்து ஒரு பக்கம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து இருக்குது. அப்போது நாலு சைடும் வந்து பார்த்திங்கன்னா பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ் பக்கம் அப்படின்னு வரும். அப்போ பக்கம் ப்ளஸ் பக்கம் வர்றதுனால நம்ம என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஃபோர், இந்த நாலு பக்கம் வருதுங்க இல்லையா? ஸோ பக்கம் ப்ளஸ் பக்கம், அதுதான் நம்ம இங்கே எழுதுகிறோம். பக்கம் நான் ஸ்டார்ட்டாக எழுதுகிறேன், பக்கம் ப்ளஸ் பக்கம் ப்ளஸ்ஸு பக்கம் ப்ளஸ் பக்கம். ஸோ இப்போ எத்தனை பக்கம் வருதுன்னு கேட்டிங்கன்னா நாலு பக்கம் வருது. ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்டார்ட்டாக என்ன பண்ணுறோம், ஃபோர் ஏ அப்படின்னு நம்ம எழுதலாம், சதுர அலகுகள் அப்படின்னு எழுதுவோம். அப்போ சதுரத்தினுடைய சுற்றளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஏன்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோர் எக்ஸ் அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போ செவ்வகத்தினுடைய சுற்றளவு உங்களுக்கு தெரியும், two into L plus B சதுர அலகுகள். ஓகேங்களா?
Two into L plus B அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நமக்கு என்னென்னா செவ்வகத்தினுடைய சுற்றளவு. இதுவே சதுரத்தினுடைய சுற்றளவுன்னு கேட்டாங்கன்னா ஃபோர் எஸ் இல்லைன்னா ஃபோர் ஏ அப்படின்னு எழுதலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கோணத்தினுடைய சுற்றளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியணும். முக்கோணத்தினுடைய சுற்றளவு ஒன்றுமே கிடையாது. இருக்கக்கூடிய மூணு பக்கத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ப்ளஸ் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் அப்படியே டைரெக்டாக எழுத போகிறோம். அப்போ முக்கோணத்தில் வந்து எத்தனை பக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூன்று பக்கம் வந்து இருக்குது இல்லையா? ஸோ பக்கம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம், ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பக்கம். ஸோ மூணு பக்கம். இதுவே செவ்வகம்னு வரும்போது நமக்கு நாலு பக்கம் வரும். இதுவே செவ்வகம் வரும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா எல் இன்ட்டு பின்னு எழுதுகிறோம். இதுவே முக்கோணம் வரும்போது நமக்கு என்ன பண்ணுறோம், மூணு பக்கங்கள் அப்படின்னு எழுதுகிறோம். அப்போ மூணு பக்கங்கள்னு எழுதும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கே த்ரீ ஏ அப்படின்னு எழுத வேண்டாம், ஓகேங்களா? இது வந்து வரக்கூடாது. ஏன்னா இது சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், நிறைய முக்கோணங்கள் வந்து இருக்குது. சதுரம்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சதுரம் இப்படி தான் இருக்கும். செவ்வகம்னு எடுத்திங்கன்னா செவ்வகம் அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை அதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டு. ஸோ முக்கோணங்கிறது நிறையா வகை இருக்கிறதுனால பக்கம் ப்ளஸ் பக்கம் இந்த மாதிரி மட்டும் எழுதிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ முக்கோணம் பக்கம் ப்ளஸ் பக்கம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே ஒரு ஆன்சர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு பக்கத்துக்கு வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குது, இங்கே வந்து ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்குது, இங்கே வந்து ஒரு நாலு சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா five plus six plus four, ஓகேங்களா? அப்போ டோட்டல் வேல்யூ நமக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு, அவ்வளோதான், பதினஞ்சு சென்டிமீட்டர். ஸோ இந்த மூணு பக்கத்தையும் கூட்டி எழுதுனா இங்கே த்ரீ ஏ ஃபோர் ஏ அந்த மாதிரி எழுதிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நிறையா வகையான முக்கோணம் வந்து இருக்கிறதுனால பக்கம் ப்ளஸ் பக்கம் அப்படின்னு மட்டும் நீங்கள் மூணு பக்கத்தையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சர் டைரெக்டாக எழுதிருங்க. இதெல்லாம் பேசிக்கு. இந்த பேசிக்கு தான் நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நைன்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இந்த பேசிக் வந்து இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ செவ்வகத்தினுடைய சுற்றளவு உங்களுக்கு தெரியும், சதுரத்தினுடைய சுற்றளவு என்னன்னு தெரியும், அதே மாதிரி முக்கோணத்தினுடைய சுற்றளவு என்னன்னு தெரியும். ஸோ இதுதான் பேசிக் கண்டென்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த்து மேக்ஸு தேர்ட் டேர்மில் வந்து கொடுத்துருப்பாங்க. மூணாவது சாப்டர், ஓகேங்களா? மூணாவது இஎல்ல வந்து கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சுற்றளவு மற்றும் பரப்பளவு இதெல்லாம் வந்து கம்பல்சரி நீங்கள் படித்து பார்க்கணும். த்ரீ பாயிண்ட் ஒன் அறிமுகம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது. சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் இதில் இருக்கலாம், ஓகேங்களா? இதெல்லாம் படிங்க. படித்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான நோட்ஸை வந்து நீங்கள் வந்து ஏ ஃபோர் ஷீட் வாங்கிட்டு அதில் எழுதி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம புக்கு வச்சு படிக்க முடியாது. ஏ ஃபோர் ஷீட் இருந்தால் மட்டும்தான் நம்ம நாமளாக ஒரு நோட்ஸ் வந்து எழுதி வைக்கணும். அதுதான் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியுமாங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இதெல்லாம் படித்து பார்க்கணும், இதுவும் படிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண three point two point one செவ்வகத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே சொல்லியிருப்போம். செவ்வகத்தின் சுற்றளவு வந்து நாலு சைடில் நீளம் ப்ளஸ் அகலம், நீளம் ப்ளஸ் அகலம்னு வரும். அதெல்லாம் டோட்டலாக நீங்கள் கூட்டி எவ்வளோ ஆன்சர் வருதோ அந்த ஆன்சர் வந்து டேரெக்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இது வந்து செவ்வகத்தினுடைய சுற்றளவு. ஓகேங்களா? அப்போ டூ ப்ளஸ் பி அலகுகள்ங்கிறது செவ்வகத்தினுடைய சுற்றளவு. அப்போ செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சம நீளமுடையவை. இந்த அகலமும் இந்த அகல எதிரெதிர் பக்கங்கிறது இதுக்கு ஆப்போசிட். ஓகேங்களா? சம நீளம் உடையவை. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்காட்டு கணக்கு. இந்த எடுத்துக்காட்டு கணக்கு எல்லாமே நான் ஒர்க் ஷீட்டில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பயிற்சி கணக்குலையும் சில கணக்கு வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்துருக்கும். அதுவும் நான் ஒர்க் ஷீட்டில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டே கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஒர்க் ஷீட் வந்து நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏ டு இசட் வந்து நீங்கள் தெளிவாக படிங்க. சதுரத்தின் அனைத்து பக்கங்களும் சமநீளம் உடையவை. பல பக்கங்களை கொண்ட ஒரு ஒரு ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவு அப்படின்னு கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பக்கங்களின் எண்ணிக்கை ப்ளஸ் ஒரு பக்கத்தின் நீளம் அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு கிளாஸில் நம்ம சந்திக்கலாம்.